அந்த ராமன் உங்களை காக்கட்டும். என்ன குழந்தையே, சௌக்கியமா? என்னுடைய அடுத்த திருவிளையாடலுக்கான நேரம் இது. இந்த திருவிளையாடலில் நீயும் கலந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். நீ நன்றாக இருக்கிறாய் என்று நம்புகிறேன். கருணையே வடிவமான கடவுள் யாருக்கும் சாபம் கொடுப்பது இல்லை. தவறான வரங்களை கேட்டாலும் கொடுப்பது இல்லை. யாருக்கு எப்போது எது தேவையோ அதை அப்படியே தருகிறார். வாழ்வில் ஏற்படும் துன்பங்களுக்கு அவரவர் செய்த வினையே காரணம். நன்மை நடந்தால் என்ன, தீமை நடந்தால் என்ன, என்னால் தான் நடக்கிறது என ஆணவம் கொள்கிறார்கள். ஆனால் ஏதாவது ஒரு பெரிய தீமை நடந்தால் தெய்வத்திற்கு கண் இருக்கா, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் என்று புலம்புகின்றனர். ஒருவருடைய கெட்ட நேரம்தான் தெய்வத்தையே குறை சொல்ல வைக்கிறது. அகம்பாவம், ஆணவம், திமிர், மமதை, நான் என்னும் இந்திய குணங்கள். இத்தீய குணங்கள் மனிதனை மயங்கச் செய்யும். இந்நிலையில் நல்லது எது கெட்டது எது என்பது புரியாது. அகங்காரம் இருக்கும் இடத்தில் விவேகம் இருக்காது. விவேகம் இல்லாத இடத்தில் மகிழ்ச்சி மறையும். மகிழ்ச்சி இல்லாவிட்டால் அழிவு உண்டாகும். நான் என்னும் எண்ணத்தை ஒழித்து தெய்வத்தை சரணடைந்தவருக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டாகும். தெய்வத்தின் அருளால் இந்நாள் மட்டும் இன்றி எல்லா நாளும் நல்ல நாளாக அமையட்டும். மந்திரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய வார்த்தையில், உன்னுடைய வாயில் இருக்கும் நாவில் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த மந்திரம் ஒலிக்க ஒலிக்க உனக்குள்ளேயே தானாக ஒரு நேர்மறை எண்ணங்கள் உருவாகத் தொடங்குகிறது. உன்னை சுற்றி எத்தனை மனிதர்கள் இல்லை, நடக்காது, ஆகாது, உருப்படாது என்று கூறினாலும் உன்னால் அதை நேர்மறை எண்ணத்தோடு பிரதிபலிக்க முடியும். உன்னுடைய தொழிலிலோ கல்விகளிலோ நிச்சயமாக உனக்கு நேர்மறையான எண்ணங்கள் தோன்றும். யாராலும் முடியாத அசாதாரண விஷயத்தை கூட நீ மிகவும் நல்லதாக மாற்றுவாய்.
யாராக இருந்தாலும் சங்கடம் என்ற ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் வரவே கூடாது. என்னை காட்டிலும் உனக்கு ஆனந்தம் தர வேறு யாரால் முடியும்? உனக்கு ஒரு விசித்திரமான கதையை கூறுகிறேன். பூநூல் திரிப்பதை தொழிலாக கொண்டிருந்தார் அந்தணர் ஒருவர். ஒரு நாள் அவரது மனைவி, நீங்கள் எப்போதும் பூநூல் திரித்தால் எப்படி குடும்பம் நடக்கும்? மன்னரிடம் சென்று ஏதாவது உதவி கேளுங்கள் என வற்புறுத்தினாள். மன்னரிடம் சென்று, நான் ஒரு பூநூல் கொண்டு வந்திருக்கிறேன், அதற்கு எடைக்கு எடை மட்டும் தங்கம் கொடுங்கள் என தானம் கேட்டார். தராசு தட்டில் பூநூல் ஒரு புறம், தங்க காசு மறுபுறம் வைக்கப்பட்டது. எத்தனை காசுகள் வைத்தும் ஈடாகவில்லை. பூநூல் இருந்த தட்டு தாழ்ந்தே இருந்தது. இதை கண்ட அமைச்சர், நாளை வாருங்கள் தருகிறோம் என்று அனுப்பினார். அந்தணருக்கு ஒரே பயம். பூநூலை வைத்து மாயமந்திரம் செய்ததாக மன்னர் நினைப்பாரோ என கலங்கினார். இந்த பயத்தில் தூக்கம் வரவில்லை. மறுநாள் வழக்கமான நியமங்களை செய்யாமல் பயத்துடன் அரண்மனைக்கு வந்தார். தராசில் பூநூல் வைக்கப்பட்டது. ஒரு காசை வைத்தவுடன் தட்டு தாழ்ந்தது. அதை பெற்றுக்கொண்டு புறப்பட்டார். இதை அறிந்த மன்னர் ஆச்சரியத்துடன், நேற்று நிறைய தங்க காசுகள் வைத்ததும் தாழாத தராசு இன்று ஒரே காசுக்கு தாழ்ந்தது எப்படி என கேட்டார். மன்னா, பூநூல் புனிதமானது. அந்தணர் நேற்று அன்றாட நியமங்களை செய்துவிட்டு வந்தார். அதனால் பூநூலுக்குரிய மதிப்பு அபரீதமாக இருந்தது. இன்று பயத்தில் நியமங்களை செய்ய மறந்தார். இதனால் ஒரு காசுக்கு தான் அதன் மதிப்பு தேறியது என்றார் அமைச்சர். பூநூல் அணிவதை சங்கடமாக கருதாமல் அதன் நியமங்களை பின்பற்றுவதில்தான் புனிதம் காக்கப்படும் என்பதை உணர்வீராக. யாருக்கு எப்போது எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். அப்படி இருக்கும் பொழுது பூநூல் இருந்தால்தான் பூநூல் அணிய வேண்டும் என்று அல்ல. அது அணிய வேண்டியவர்களும் அணிவார்கள். அதே நேரத்தில் மற்ற மனிதர்களும் அகங்காரம், மாயை, மமதை, நான் என்றும் அகங்காரம், தற்பெருமை, பொறாமை என்று எல்லாவற்றையும் பூணூலாக கட்டி அணிந்து கொண்டு அவைகளை எல்லாம் உன்னுள் அடக்கி உனக்குள் இருக்கும் நல்ல விஷயத்தை நீ வெளியே கொண்டு வர வேண்டும். அப்படி வெளியே கொண்டு வந்து விட்டால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களையும் ஜெயிக்க தொடங்குவாய். நீ ஒவ்வொரு மனிதர்களையும் ஜெயிப்பதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கை என்னும் பெருங்கடலில் நீந்தி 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 கடும் ஆழத்திற்கு சென்று முத்தெடுப்பாய். அந்த முத்துக்களை எல்லாம் உன்னுடைய சுயநலத்திற்கு மட்டுமே பயன்படுத்தாமல் மக்களிற்காக பயன்படுத்தும் மாமன்னனாய் உணர்வாய். இது சத்தியம். இது நடந்தே தீரும். இது நடக்க வேண்டியவை. இன்னும் சொல்ல போனால் ஜென்ம ஜென்மமாக பந்த பந்தமாக உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இருந்து கொண்டே வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் கூறுவது எல்லாம் உனக்கு ஏதோ கட்டுக்கதை போல்தான் இருக்கும். ஆனால் நீ அப்படி இருந்தால் இப்படி நடக்கும். இதுதான் உண்மை. இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உனக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கலாம். உனக்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கலாம். அருகே இருக்கக்கூடிய உறவுகள் உன்னை ஏமாற்றலாம். உன்னுடைய தொழிலில் உனக்கு தக்க போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். உன்னுடைய நண்பர்களே உனக்கு எதிரியாக கூட செயல்பட்டிருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் நீ எப்படி கையாள வேண்டும் என்றால் உன்னுடைய அன்பு மற்றும் நேர்மை, மீண்டும் ஆன்மீக வழி. இந்த வழியில் பயணித்தால் யார் உன்னை சுற்றி எத்தனை முறை பகடை தட்டினாலும் அவர்களால் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. அதனால் என்னை நம்பு, என்னை நம்பி இதை எல்லாம் செய். நிச்சயமாக உனக்கு எல்லாம் மாறும். ஒருவனுக்கு வாழ்க்கை முறையில் உபதேசிப்பதுதான் உபதேசத்தின் நோக்கம். உபநயம் என்பது ஞானமாகிய மூன்றாவது கண்ணை திறப்பதாகும். அப்போது அணிவிக்கப்படும் பூநூல் மிக புனிதமானது.
வாமனமூர்த்திக்கு விசேஷமாக உபநயம் நடத்தப்பட்டது. சூரிய பகவானே வந்து குழந்தை வாமனுக்கு காயத்ரி மந்திரம் உபதேசம் செய்தார். அதே போல உன்னுடைய நாவில் ஏதாவது ஒரு மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒலித்து கொண்டே இருக்க இருக்க நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். என் குழந்தை ஜெயிக்க பிறந்தது. எந்த நாளாக இருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும், எந்த நொடியாக இருந்தாலும் என்னுடைய கண்கள் எல்லாம் உன்னை மட்டும்தான் உற்று நோக்கி இருக்கும். எதற்கும் பயப்படக்கூடாது. என்னுடைய குழந்தைக்கு நான் எப்போதும் ஒரு துணையாக இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ இப்படி தேவையில்லாமல் அழலாமா? உனக்கான வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். உண்மையில் சொல்ல போனால் உன்னுடைய நேரம், அதாவது நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. என்னை நம்பு, இதுதான் உண்மை. உண்மைக்கு என்றும் உபத்திரவம் செய்பவன் நான் அல்ல. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.